ஓம் குருப்யோ நமஹ. ஸ்ரீசைலம் என புராதன காலத்தில் அறியப்பட்ட சேலம் மாநகரம் காலம் காலமாய் பல அரிய பொக்கிஷங்களை தன்னுள் பொதித்து வைத்திருந்திருக்கின்றது. அவை தக்க சமயத்தில் மக்களால் அறியப்பெற்று அவர்களின் வாழ்வை மேம்படுத்த உதவியாய் அமைந்திருக்கின்றது. சனாதன தர்மம் என்றும் அழிவதே இல்லை. சாமானிய மக்களுக்கு சோதனைகள் வரும்போது அதனை சாதனைகளாக மாற்ற பகவானே பல மகான்களை உருவாக்குகின்றார். ஆன்மீகம் செழிக்க பிறப்பெடுத்த பல சித்தர்கள், யோகிகள், சாதுக்கள், துறவிகள், அவதூதர்கள், மகான்கள் என பலரும் ஸ்ரீ சைலபுரத்தில் வாழ்ந்து தடம் பதித்திருக்கின்றனர். இவர்களெல்லாம் எங்கோ பிறந்திருந்தாலும் இந்நகரில் வாழ்ந்து தடம் பதித்தது இங்கு வாழும் நாம் செய்த பெரும் பாக்கியம். சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் தலைக்கச் செய்த நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்நகர் வந்ததாக அறியப்படாவிடினும் அரும்பெரும் சித்தர்களும் முனிவர்களும் வாழ்ந்த புண்ணிய பூமி இந்நகரம். பாரத நாட்டின் வடபகுதியில் மலைமகளின் மகளாய் பிறந்து தென்குமரி முனையில் அலைமகளின் செல்ல மகளாய் கடல் அலைகளில் மிதந்து 20ஆம் நூற்றாண்டின் காரைக்காலம்மை எனும் விதம் நம்மிடையே வாழ்ந்து 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி ஸ்ரீசைலம் என்னும் சேலம் மாநகரில் சேர்வராயன் மலை அடிவாரத்தில் ஜீவன் முக்தி அடைந்தவர் தேவி மாயம்மா. சித்தர்களையும் மகான்களையும் சாமானியர் யாராலும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கவும் கூடாது. தேவி மாயம்மாவும் அவ்வாறே யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத மர்மமாகவே வாழ்ந்துள்ளார். இவர் அஸ்ஸாமில் உள்ள காமாக்கியா கோவிலில் தேவியின் வடிவமாக மிக அழகிய தோற்றத்தில் இருந்தவராகவும் பின் ஒரு காரணம் பொருட்டு தன் தோற்றத்தை அகோரமாக மாற்றிக்கொண்டதாகவும் கூறப்படுவதுண்டு. இவர் 1920ஆம் ஆண்டு வாக்கில் பாரதத்தின் தென்குமரி முனையில் ஒரு சாதாரண மனுஷியாக கூட எண்ணத் தோன்றாத வகையில் காற்றில் பறக்கும் வாரப்படாத கேசமும் கந்தலை விட மோசமான ஆடை அணிந்தும் முகத்திலும் தேகத்திலும் வயதின் வரிகளாலான சுருக்கங்களோடும் தன்னை சுற்றிலும் பெரியதும் சிறியதுமான ஒரு நாய் கூட்டத்துடனும் ஒரு பிச்சையை விடவும் மோசமான தோற்றத்தில் தென்பட்டதாக கூறப்படுகிறது.
குமரிமுனையின் மீனவ மக்களால் மனநிலை சரியில்லாதவர் என்றே அறியப்பட்டார். இவர் வாயை திறந்து பேசியதாக தெரியவில்லை. கன்னியாகுமரியின் கடற்பாறைகளில் படுத்துக்கொண்டும் அபாயகரமான ஆழமான பகுதிகளில் நீந்திக் கொண்டும் இருக்கும் இவர் நாட்கணக்கில் உணவும் எடுத்துக்கொண்டதில்லை. கடற்கரையின் முன்பரப்பில் அலைகளில் குளித்துக் கொண்டிருக்கும் இவர் சில நொடிகளில் விவேகானந்தர் பாறை மீது தென்பட்டிருக்கிறார். கடலில் உள்ளே ஆழமான பகுதிகளில் 40 கிலோமீட்டர் தூரம் நீந்தியே சென்றும் இருக்கிறார். பல சமயங்களில் படகில் சென்ற மீனவர்கள் கடல் நடுவே சிக்கி ஆபத்துக்கு உள்ளாகும் போது கடலில் நீந்தி அவர்களை காப்பாற்றி கரை சேர்த்திருக்கிறார். சாமானிய மக்களை சம்சார பந்தத்திலிருந்து மீட்டு கரை சேர்க்கவே இவர் அவதரித்திருக்க வேண்டும் என தோன்றுகிறது. ஒரு சித்தர் என்பதாகவோ தெய்வீக சக்தியுள்ள அன்னை என்பதாகவோ யாராலும் அறியப்படாது ஒரு பைத்தியக்கார பிச்சைக்காரி என்பதாகவே அனைவராலும் அறியப்பட்டவரை 1925ஆம் ஆண்டு வாக்கில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இவர் ஒரு மகான் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியது. வெளியூரிலிருந்து குமரி வந்திருந்த ஒரு சுற்றுலா பேருந்து தெருவில் சென்று கொண்டிருந்த ஒரு நாய் மீது ஏறியதால் நாயின் வயிறு கிழிந்து குடல் வெளியே சரிந்து விழுந்து இறந்து விட்டதாகவே சாலை ஓரம் கிடக்க அவ்வழியே சென்ற பலரும் அதை கண்டும் ஏதும் செய்ய தோன்றாமல் இருந்தனர். அப்போது அங்கே சென்ற மாயம்மா அந்த நாயினை எடுத்து தன் மடி மீது கிடத்தி அதன் குடலை அதன் வயிற்றுக்குள் தள்ளி சாலை ஓரம் கிடந்த குச்சிகளை கிழிந்த வயிற்று பகுதியினை தையல் போடுவது போல செருகிவிட்டு கரையோர பிடி மணலை கையில் எடுத்து தடவி கொடுத்திருக்கிறார். இதை கண்ட பலரும் குடல் வெளியே வந்து இறந்த நாயை மடியிலே வைத்துக் கொண்டிருக்கிறாளே இந்த பைத்தியக்காரி என்பதாக ஒரு அருவருப்புடன் பார்த்திருக்கின்றனர். இது எதையும் பொருட்படுத்தாத அம்மா நாயை சாலையின் ஓரத்தில் கவனமாக வைத்து சென்று விட்டார். மறுநாள் ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. சாலை ஓரம் விடப்பட்ட அந்த நாய் பழையபடி உயிர் பெற்று ஓடியிருக்கிறது. இந்த சம்பவம் மக்களின் மாயம்மா குறித்த பார்வையை மாற்றியிருக்கிறது. மக்கள் அவரை ஒரு மரியாதையுடன் பார்க்க நடத்த தொடங்கினர். அவர் கடலுக்குள் சென்று திரும்பி வரும் சமயம் அவர் கரையேறும் இடம்தனில் நாய்கள் கூட்டமாக அவரை வரவேற்கும் விதமாய் காத்திருக்குமாம். நாய்கள் எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடத்தில்தான் அவர் கரையேறுவார் என மக்கள் அனுமானிக்கும் விதமாய் இது எப்போதும் நடக்கும் நிகழ்ச்சியாகும்.
தன்னுடன் கூடவே வரும் நாய்களுக்கு பக்தர்கள் தரும் உணவை ஊட்டிவிடும் அவர் சில சமயம் தெருவோரக் கடைகளில் தட்டில் உள்ள உணவுப் பொருட்களையும் நாய்களுக்கு எடுத்து வீசுவாராம். அவர் எந்த கடையிலிருந்து பொருட்களை எடுக்கின்றாரோ அந்த கடையில் அதன் பின் வியாபாரம் செழிக்கும் என்பது பலரின் நம்பிக்கையாயிற்று. அவர் செய்யும் மற்றொரு செயல், கடலில் மூழ்கி எடுத்து வரும் கடற்பாசிகளையும் குப்பைகளையும் ஈரமான வாழை மட்டைகளையும் கடற்கரையில் கொட்டி மேலே சூரியனை கையால் காண்பித்து நெருப்பை பற்ற வைப்பது. இதை பார்த்தால் ஒரு யாகம் வளர்ப்பது போல் இருக்குமாம். அப்போது அவர் வாயில் ஏதோ முணுமுணுப்பது வழக்கம். தேவி மாயம்மா எப்போதும் பிச்சி கோலத்திலும் அவதூத நிலையிலுமே இருந்திருக்கின்றார். இவரின் தெய்வீக நிலையை மக்களுக்கு தெரியப்படுத்தியவர் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகள். இவர் சில காலம் ஜோதிர் மடத்தின் மடாதிபதியாக இருந்து பின்னர் இமயமலை மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளிலும் இலங்கையிலும் பல தசாப்தங்களாக கடும் தவம் செய்து தென்பெண்ணாற்றங்கரையில் திருக்கோவிலூரில் தபோவனம் ஸ்தாபித்தவர். சுவாமிகள் மூலம் தேவி மாயம்மா பற்றி அறிந்த ஸ்ரீ ராஜமாணிக்கம் எனும் அன்பர் கன்னியாகுமரிக்கு சென்று தேவி மாயம்மாவிற்கு தொண்டு செய்யும் பொறுப்பை ஏற்றிருக்கின்றார். கன்னியாகுமரியை விட்டு எங்கும் செல்லாத தேவி மாயம்மா ஒரு சமயம் கசவனம்பட்டி மௌனகுரு சுவாமிகளையும் திருவண்ணாமலை விசிறிச்சாமியார் தவயோகி ஸ்ரீ ராம் சுரத்குமார் சுவாமிகளையும் சென்று சந்தித்து திரும்பியிருக்கின்றார். சத்குரு ஜக்கி வாசுதேவ், தேவி அமிர்தானந்தமயி ஆகியோர் இவரை சந்தித்து ஆசி பெற்றுள்ளனர். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, முன்னாள் ஜனாதிபதிகளான ஜெயில் சிங், வி. வி. கிரி, இசை ஞானி இளையராஜா ஆகியோர் இவரை சந்தித்து ஆசி பெற்ற குறிப்பிடத்தக்க பிரபலங்கள். மாயம்மாவின் சமகாலத்தில் வாழ்ந்த பல மகான்களும் யோகிகளும் இவரின் இறைத்தன்மையை பக்தர்களுக்கு குறிப்புணர்த்தியுள்ளனர். சிவானந்த பரமஹம்சர், பூண்டி சுவாமிகள், கோடி சுவாமிகள், ஸ்ரீ சத்யசாய் பாபா, காஞ்சி சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், கசவனம்பட்டி மௌனகுரு சுவாமிகள் ஆகியோர் தம் பக்தர்களிடம் மாயம்மாவை பற்றி கூறி அவரை தரிசித்து ஆசி பெற அனுப்பியுள்ளனர். நடமாடும் பகவதி அம்மன், குமரியின் விலைமதிப்பற்ற ரத்தினம் என ஸ்ரீ ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளால் குறிப்பிடப்பட்ட இவர் பெண் அவதூதர் எனவும் பைரவி சித்தர், மாயம்மா, தேவி மாயம்மா, மாயி, மாயி தேவி, தாய் மற்றும் கன்னியாகுமரி தேவி எனவும் பக்தர்களால் அழைக்கப்பட்டார். வடலூர் ராமலிங்க வள்ளலாரின் பக்தரான ஸ்ரீ ராஜேந்திரன் அன்னையின் சீடனாய், அணுக்க தொண்டனாய், அன்பான மகனாய், ஆத்மார்த்தமாய் இவருக்கு பலகாலம் தொண்டு செய்துள்ளார். அன்னையின் விருப்பத்தின்படி கன்னியாகுமரியிலிருந்து சேலம் அழைத்து வந்துள்ளார்.
தன் இறுதி காலத்தை சேலத்திலேயே கழிக்க எண்ணிய சமயம் சோதனையாய் சேலம் வறட்சியின் பிடியில் மழையில்லாமல் இருப்பதற்கு அன்னையின் இருப்பே காரணம் என எண்ணிய உள்ளூர் மக்கள் இவரை ஊரை விட்டு விரட்ட வேண்டும் என எண்ணினர். இதனை ராஜேந்திரன் அன்னையிடம் சொல்லிய அன்று இரவே மழைக்கான எவ்வித அறிகுறி இல்லாமல் இருந்தபோதும் மிக நல்ல மழை பெய்து ஓர் ஆண்டு முழுமைக்குமான தண்ணீர் தேவையினை பூர்த்தி செய்திருக்கிறது. அன்னையை குறை கூறியவர்கள் மனம் வருந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். அன்னை வாயை திறந்து சாமானியமாய் பேசியதே இல்லை. எப்போதும் சைகையாலும் ஒலி எழுப்பியுமே தன்னுடைய கருத்தினை உணர்த்தி இருக்கின்றார். தேவி மாயம்மா 9/2/1992 ஆண்டு ஜீவன் முக்தி அடைந்தார். அவரது ஜீவ சமாதி சேலம் ஏற்காடு சாலையில் சேலம் சட்டக்கல்லூரி பேருந்து நிறுத்தத்திற்கு அருகே சின்ன கொல்லப்பட்டியில் அமைந்துள்ளது. அவரது குரு பூஜை ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 8, 9 தேதிகளில் பக்தி சிரத்தையுடன் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்றைக்கும் மக்களின் குறை தீர்த்து மனநிறைவை கொடுக்கும் வண்ணம் ஜீவ சமாதியில் வாழும் தேவி மாயம்மாவின் ஆசி பெற்று வாழ்வில் உய்ய ஆன்மீக அன்பர்களை அன்புடன் வேண்டுகின்றோம்.